மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு கிரகம் இருப்பதனால அப்பாவின் உடல்நலத்தில் கொஞ்சம் இவங்க ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். வெளிநாடு தொடர்பு மூலமாக நிறைய ஆதாயங்கள் ஏற்படும். ஸோ ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானம் நன்றாக இருக்கும். இதன் மூலமாக இருக்கின்ற கடன்கள் எல்லாம் குறையும். ஸோ நல்ல இடமாற்றம் ஏற்படும், எதிர்பார்த்த இடத்துக்கு கிடைக்குங்க. ஸோ நெகட்டிவ்னு பார்த்தோம்னா 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உடன் பிறந்த சகோதரர்கள், குறிப்பாக இளைய சகோதரர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விற்காத இடங்கள் விற்பனையாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர உறவுகளில் சின்ன விரிசல் ஏற்படும். அதே போல் ராசியிலேயே மே மாதம் வரைக்கும் குரு இருக்கார், பிறகு மாறுகிறார். இது வந்து நல்ல பொறுப்பு கிடைக்கும். ஸோ விருப்பம் அனைத்தும் ஃபேமிலியில் நிறைவேறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஸோ குடும்பத்தோட சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ குழந்தைகளால் இவர்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு.
Thank you, thank you Balaji sir. Vidhya Karthick ma'am.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க. அது இது வரைக்கும் கல்யாணம் ஆகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் ஒரு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த தடவை ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் அமையக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது 100 விழுக்காடு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. முதல் ஒரு 5 மாசம் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபாரின்ல இருக்கவங்க இங்க வருவாங்க, இங்க இருக்கிறவங்க ஃபாரின் போறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா சனி 10ஆம் இடத்துல உட்காந்து அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டிங்க ஓப்பன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனே இல்லாம இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு புதிய தொழில் வாய்ப்பு, ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், இது எல்லாமே ஆஃப்டர் ஜூனுக்கு மேல கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. நிறைய மிதுன ராசிக்கு புதுசா ஃபோன் வாங்குறது, புதுசா பைக் வாங்குறது, புதுசா கார், புதுசா எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை முதல் ஒரு 5 மாதம் கொஞ்சம் வேலையில் கவனமும், அடுத்த 5 மாதம் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டும் சூப்பரா இருக்க போறீங்க. நல்லா இருக்கு.
Thank you, thank you ma'am. Revathi ma'am, Mithunam.
மிதுன ராசி 2026. அதாவது மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் என்னன்னாக்கா, இந்த வருடம் பிறக்கும் போது புதனும் குருவும் பரிவர்த்தனையில குரு ஆட்சி பெறுறாரு. அதாவது புதன் பகவான் மிதுன ராசியில ஆட்சி பெறுறாரு. இது ஒரு பிளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அதாவது இவ்வளோ நாளா ஒரு மனக்குழப்பம், ஒரு குருவே ராசியில இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து தடைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க.
Okay,
காது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை பார்த்திருப்பீங்க. அதே போல முக்கியமான ஆவணங்களை வச்சு தொலைச்சிட்டு இருந்து அதை தேடுறது, அது சார்ந்த டென்ஷன்ல இருந்திருப்பீங்க. ஆனா இந்த 2026 இந்த புதன் ஆட்சி பெறக்கூடிய ஆண்டோட பிறக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. 10ல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க தொழில் வளர்ச்சியையும், தொழில்ல ஒரு மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணலாம், இவ்வளோ நாளா பொறுப்பு இல்லாம ஏதோ ஒரு வருமானம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்ப ஒரு மேனேஜ்மெண்ட்டோட இந்த எத்திக்ஸோட தொழிலை தொடங்கக்கூடியதை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கண்டிப்பாக காதல் தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசியாக மிதுன ராசிக்கு இந்த வருஷம் இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மொத்தத்துல குடும்ப நபர்களோட ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது தனிமையா இருந்தேன், எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மிதுன ராசிக்கு குடும்பத்தோட அனுகூலமா இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த 2026 அமைச்சு கொடுக்க போகுது.
thank you, thank you so much.
Ramakrishnan sir, உங்களோட மிதுன ராசி கணிப்புகள்.
மிதுனத்துக்கு இந்த வருஷம் வந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதே ஜென்ம குரு ரிலீஸ் ஆகிறது தான் அவளுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் கழிச்சு அவளுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல பீரியட் இந்த வருஷம் வர்றது அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். தொழில் மாற்றணும், உத்தியோகம் மாற்றணும் அப்படின்னு யாரெல்லாம் காத்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டான இயர் இந்த வருஷம். ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மனசில் ஒரு தேவையில்லாத பயம் இருந்தது, இந்த அஷ்டமத்து சனி அது ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது, அது எல்லாமே இந்த வருஷம் அவங்களுக்கு ரெக்டிஃபை ஆகும். இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்க்காத பெரும் பணம் அவங்க ஈட்டுவாங்க. ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுறது அவங்களுக்கு நல்லது.
Okay, thank you sir. Shelvi sir.
மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாரும் நிறைய சொல்லியிருக்காங்க. ஜென்மத்தில் குரு இருக்கிறத கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், படபடப்பு, ஹார்ட்டில் ஏற்கனவே தொந்தரவு வந்து நீங்களே வீட்டுக்கும் தெரியாமல் என் டாக்டருக்கும் தெரியாமல் மாத்திரை எடுத்துக்கிறது, அங்கே போய் அந்த மருந்து குடிச்சிட்டு வருது, இந்த கூறத்துக்குன்னா மாட்டிப்பீங்க. காது மூக்கு தொண்டையெல்லாம் கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு பிறகு தொந்தரவு பண்ணும். ராகவேந்தர் வழிபாடு தான் சிறந்த பரிகாரமாக காணப்படுகிறது. இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றங்கள் தானாக வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்டைலாக போயிட்டு பேப்பரை போட்டுட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிவிட்டு ராஜினாமா பண்ணுறேன், ரிசைன் பண்ணுறேன்னா டீக்கு கூட டிங்கி அடிக்க வேண்டியது தான். ஸோ மிதுனத்துக்கு இந்த இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் மிதுனத்துக்கு எல்லா விதத்திலும் இந்த வருடம் முதலில் ஒரு 7 மாதங்கள் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அதாவது ஜூன் மாதம், ஜூலை மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மிதுனத்துக்கு வேற லெவலுக்கு சூப்பர் டூப்பராக வேலை செய்யும். எந்த விதமான சேஞ்சஸும் நீங்கள் தைரியமாக பண்ணலாம். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம். ஆனால் ஜூலை மாதம் 14ஆம் தேதிக்குள்ளே நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள், சுபவிரயங்கள், வீடு கட்டுறது, பிள்ளைகளுக்கு உண்டான படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை, எல்லா தடையும் நிவர்த்தி பண்ணிக்கலாம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணிக்கினாலும் அந்த உத்தியோகத்தில் மட்டும் ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருப்பது மிதுனத்துக்கு மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஜூலை மாதத்துக்கு பிறகு தேவையில்லாத வார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கொள்ளாமல் இருந்தால் புத்திசாலித்தனம், ராகவேந்தருடைய வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும்.